Welcome to all in one Nandini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். உங்களுக்கு நிறைய கனவுகள் வருது, அதை யார்கிட்ட கேட்குறது, எப்படி கேட்குறதுங்கிற நிறைய மனக்குழப்பம் இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கனவு நல்ல கனவை கண்டிருக்கீங்க, அது பளிச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கனவை உங்களுக்கு 3 பேர்த்துக்கு மேலே சொல்லக்கூடாது. 3 பேர்த்துக்கு மட்டும்தான் சொல்லணும் அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதனால கனவு பலன்களை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க யார் இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லைங்க எனக்கு நான் கண்ட கனவு பழிக்கவே கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 3 பேர்த்துக்கு மேலே நீங்கள் நிறைய பேர்த்துக்கிட்ட உங்கள் கனவுகளை நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குதுங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
யாரோ என்னை துரத்துவது போல கனவு கண்டா என்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதாவது உங்ககிட்ட யாராவது இந்த விஷயத்தை யாருக்கிட்டேயும் சொல்லிடாத, ரொம்ப ரகசியமாக வச்சிரு அப்படின்னு உங்களுடைய நண்பர்களோ உறவினர்களோ அல்லது உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அல்லது அவங்களுடைய ரகசியத்தை உங்களுக்கு தெரியும் அப்படின்னா சூழ்நிலைகள் அந்த ரகசியத்தை வெளியில் கொண்டு வர்றதற்கான சூழ்நிலையாக மாறும். அந்த சமயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா உங்களை நம்பி இந்த ரகசியத்தை சொன்னவங்க நீங்கள் ஒருவேளை அந்த ரகசியத்தை வெளிப்படுத்திட்டீங்கன்னா உங்கள் மேலே மிகுந்த கோபத்துக்கு உண்டாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த கனவு. ஒருவேளை யாரோ ஒருத்தரை நீங்கள் துரத்திட்டு போகிற மாதிரியான கனவு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கான என்ன பலன் அப்படின்னா, நீங்கள் யாருக்கிட்டையாவது உங்களுடைய ரகசியத்தை சொல்லியிருக்கீங்க. அது தொழில் ரீதியாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு குடும்பம் சம்மந்தப்பட்ட ரகசியமாக கூட இருக்கலாம். இந்த ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லியிருப்பீங்க. ஆனால் அவங்க உங்கள் ரகசியத்தை வெளிக்கொண்டு வர்றதற்கான சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதனால் இந்த மாதிரி கனவு வருது, நான் யார்கிட்டையுமே ரகசியத்தை சொல்லலைங்க, என்கிட்டயும் யாரும் எந்த ரகசியமுமே சொல்லலை அப்படின்ற மாதிரி ஒருவேளை நீங்கள் திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இனிமேட்டு உங்களுடைய ரகசியத்தை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. சப்போஸ் அடுத்தவங்க உங்ககிட்ட ரகசியம் சொன்னாலும் நீங்கள் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க.
அந்த ரகசியத்தை நீங்கள் வந்து இல்லை என்கிட்ட எந்த ரகசியம் சொல்ல வேணாம், ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக நான் அந்த ரகசியத்தை சொல்லிட்டேன்னா உங்களுக்கு எனக்கும் மனஸ்தாபம் வந்துடும் அப்படின்னு அவங்கக்கிட்ட என்ன பண்ணலாம், நீங்கள் தெளிவாக சொல்லலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி கனவு வந்துருச்சு, ஆனால் என்கிட்ட ரகசியம் சொல்லியிருக்காங்க, இதை யாருக்கிட்டையும் வெளியில் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விஷயம் சொல்லியிருக்காங்க, நான் இந்த கனவு வந்துருச்சே, நான் என்ன பண்ணுவேன், அந்த ரகசியம் வெளியில் வந்துருமே, அப்போ அவங்களுக்கு எனக்கும் ரொம்ப மனஸ்தாபம் வந்துருமே, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்காக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து கனவு கண்டீங்க அப்படின்னா அந்த கனவை வந்து வெளியில் ஒரு 3 பேர்த்துக்கு மேலே சொல்லுங்கள். நான் இப்படி ஒரு கனவு கண்டேன் அப்படின்றத வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி யாரோ என்னை துரத்திட்டு போகிறாங்க, அந்த மாதிரி நான் ஒரு கனவு கண்டேன் அப்படின்ற மாதிரி அந்த கனவை ஒரு 3 பேர்த்துக்கு மேலே, ஒரு 4-5 பேர்த்துக்கு மேலே நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். அப்படி சொன்னீங்கன்னா உங்களுடைய கனவு வந்து பலிக்காது. இல்லை அந்த கனவு பலிக்கணும், நான் இந்த மாதிரி கனவு கண்டது கண்டிப்பாக பலிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்டயோ இல்லை 2 பேர்த்துக்கிட்ட மட்டும்தான் சொல்லணும், வேறு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. 2 பேர் அப்படின்னா இந்த கனவை பற்றி உங்களுக்கு அர்த்தம் தெரிஞ்சால் ஓகே, யார்கிட்டையும் சொல்லாதீங்க, ரகசியமாகவே வச்சுக்கோங்க. இல்லைங்க எனக்கு இந்த கனவை பற்றி அர்த்தம் தெரியாது, நான் வேறு யார்கிட்டயாச்சும் கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, அப்படி வந்து கேட்குறீங்க அப்படின்னா 1 or 2 person கிட்ட மட்டும்தான் அந்த கனவை பற்றி சொல்லணும். எல்லார்கிட்டேயுமே நீங்கள் வந்து கனவை சொல்லக்கூடாது. அப்படி சொன்னீங்கன்னா பலிக்காமல் போயிடும். இதுதான் வந்து உண்மை. நீங்கள் வேணால் அதை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் கண்ட கனவுக்கு ஒவ்வொரு கனவும் ஒவ்வொரு நேரத்தில் நமக்கு வரும். அந்த நேரத்தை பொறுத்து எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறது மாறுங்க. அதனால் உங்கள் கனவு கண்ட நேரம் தெரிஞ்சால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இல்லை இந்த நீங்கள் கண்ட கனவுக்கு எவ்வளோ நாட்களில் பலிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ கடைசியில் எவ்வளோ நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். கனவு கண்ட நேரத்தோடு சேர்த்து சொல்லியிருக்கேன். எத்தனை மணிக்கு கனவு கண்டால் எத்தனை நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். தேவைப்படுறவங்க இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள்.
நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு 1 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா
உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து 2 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு 3 மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.